டென்த்து மேக்ஸ் எக்ஸைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்றில் ஃபிஃப்த்து சம் ஏசி ஈக்வல் டு ஒன் கமா டூ கமா த்ரீ பிசி ஈக்வல் டு டூ கமா த்ரீ கமா ஃபைவ் சிசி ஈக்வல் டு த்ரீ கமா ஃபோர் டிசி ஈக்வல் டு ஒன் கமா த்ரீ கமா ஃபைவ் ஸோ ப்ரூவ் தட் வந்து ஏ இன்டர்செக்ஷன் சி கிராஸ் பி இன்டர்செக்ஷன் டி இஸ் ஈக்வல் டு ஏ கிராஸ் பி இன்டர் சி கிராஸ் டி இது ட்ரூவான்னு கேட்டிருக்காங்க ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணி காமிப்போம் सो फस्ट नईडेक ए इंटरसेक्शनसीटरसेक्शन डी ए इंटरसेक्शन सी कंपेर पड़ी चलना एमन सो एम सी को काम थ्री मट नेक्ट बीम पी कामन थ्री का फै सिल आंसर त्री काी थ्री का फै दि ईक्वे वन ஸோ நெக்ஸ்ட்டு ரைட் அண்ட் சைடு ஏ கிராஸ் பி இன்டர்செக்ஷன் சி கிராஸ் டி ஸோ ஏ கிராஸ் பி ஸோ ஏவும் பியும் கிராஸ் இருக்கணும் ஒன் கமா டூ கமா த்ரீ கிராஸ் டூ கமா த்ரீ கமா ஃபைவ் ஸோ கிராஸ் நம்ம நிறைய சமலை பார்த்துட்டோம் ஸோ ஒன்னால் இந்த த்ரீ terms ஒன் கமா டூ ஒன் கமா த்ரீ ஒன் கமா ஃபை தென் டூ கமா டூ டூ கமா த்ரீ டூ கமா ஃபைவ் தென் த்ரீ கமா டூ த்ரீ கமா த்ரீ த்ரீ கமா ஃபைவ் ஸோ ஏ க்ராஸ் பி நெக்ஸ்ட்டு சிக்ராஸ் டி ஸோ ரெண்டு ப்ராக்கெட்டையும் இண்டிவிஜுவலாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமன் டாம் பார்த்துக்கலாம் சி த்ரீ கமா ஃபோர் கிராஸ் டி ஒன் கமா த்ரீ கமா ஃபைவ் ஸோ त्री आज त्री टम्स त्री वन, व्री काम थ्री थ्री फाइव, देन फोर कमा वन फोर कमा थ्री फोर कमा स्टेप, ए स्टे बी क्रॉस डी, सो को कॉमन ஸோ காமன் பார்த்தோன்னா த்ரீ வரக்கூடிய டம் மட்டும்தான் இங்கே காமன் ஸோ தட் த்ரீ கமா த்ரீ த்ரீ கமா ஃபைவ் ஸோ டூ டம்ஸ் த்ரீ கமா த்ரீ த்ரீ கமா ஃபைவ் ஸோ தட் இஸ் ஈக்வேஷன் டூ ஸோ ஈக்வேஷன் ஒன் ஈக்குவல் டு டூ கம்பேர் பண்ணி பாருங்கள் ஹியர் த்ரீ கமா த்ரீ த்ரீ கம்மா ஃபைவ் லெஃப்ட் ஹேண்ட் சைட் த்ரீ கமா த்ரீ த்ரீ கம்மா ஃபைவ் ரைட் ஹேண்ட் சைட் ஸோ த ஸ்டேட்மெண்ட் இஸ் ட்ரூ இது சரியானு கேட்டிருப்பாங்க ஸோ நம்ம சரின்னு எழுதப்படுறோம் தேங்க் யூ